அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இப்போ நம்ம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற ராகு கேது ஆண்கள் வரன்கள் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் தியாகு, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 10/12/1985, நேரம் 3:53 PM, கிழமை செவ்வாய். ராசி விருச்சகம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் மேசம். இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் அருணாச்சலம், தாயின் பேர் ஜோதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் சாத்தந்தை குலத்தை சேர்ந்துவீங்க. முகவரி பல்லடம்ங்க. சொத்து வரும் 2 ஏக்கர் லேண்ட் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 2 கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலி இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சயம், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 25/9/1991, நேரம் 12:41 PM, கிழமை புதன். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் தனுசு. இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று இருக்காங்க. தந்தை பேர் வேலுமணி, தாயின் பெயர் வளர்மதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் செம்பன் குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விவரம் 20 கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கார்த்திக், படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 8/3/1988, நேரம் 6:40 AM. ராசி துலாம், நட்சத்திரம் இஸ்வாதி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் முத்துச்சாமி, தாயின் பேர் மாராத்தாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் தோடை குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விவரம் 8 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மனோஜ்குமார், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 16/9/1999, நேரம் 4:15 PM, கிழமை ஞாயிறு. ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மகரம். இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் துரைசாமி, தாயின் பேர் மாலதி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் பெரிய குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விவரம் 1 ஏக்கர் தோட்டத்துக்கு வாடகை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 10 கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலி இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பாலகுமார், படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 17/12/1990, நேரம் 6:35 AM, கிழமை திங்கள். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் தனுசு. இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் குமாரசாமி, தாயின் பேர் பூமணி. இங்கே கொங்கு வேளாள கவுண்டில் காடை கூட்டத்தை சேர்ந்துவீங்க. முகவரி அவினாசிங்க. சொத்து விவரம் 5 ஏக்கர் தோட்டத்துக்கு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க?
அடுத்ததாக பெயர் எஸ் திருமுருகன், படிப்பு பிஇ
முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 3/7/1990, நேரம் 6:11 AM, கிழமை செவ்வாய். ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் சண்முகன், தாயின் பேர் ஜெயமால். இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் கூரை கூட்டத்தை சேர்ந்துவீங்க. முகவரி திருச்செங்கோடுங்க. சொத்து விவரம் 13 ஏக்கர் தோட்டத்துக்கு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலிக்கு நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பாலகுமார், படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 17/12/1990, நேரம் 6:35 AM, கிழமை திங்கள். ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் தனுசு. இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் குமாரசாமி, தாயின் பேர் பூமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் காடை குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி அவினாசிங்க. சொத்து விவரம் 5 ஏக்கர் தோட்டத்துக்கு மொத்த சொத்து மதிப்பு 10 கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலிக்கு நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் பிரபு, படிப்பு டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 17/8/1986, நேரம் 11 AM, கிழமை ஞாயிறு. ராசி தனுசு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தீங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் சின்னசாமி, தாயின் பேர் சாவித்ரி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் முத்தங்குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி கருவலூருங்க. சொத்து விவரம் 3 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு 20 கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சி ரவிக்குமார், படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 16/2/1989, நேரம் 7:04 AM, கிழமை வியாழன். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் கும்பம். இவங்களுக்கு ராகு கேதுங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் சின்னசாமி, தாயின் பேர் சுப்புலட்சுமி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் காடை குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி சேவூருங்க. சொத்து விவரம் 10 ஏக்கர் தோட்டம் இருக்குது, 10 சென்ட்டு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும், மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.